ஹலோ மக்களே, welcome to my channel. இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இது பிளாஸ்டிக் கவரு, நம்ம துணி கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி போட்டிருக்கிறேன். இதனால் வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப ஐஸ் க்யூப் வந்து லோட் ஆகுறது கிடையாது. எல்லாம் நம்ம வந்து அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் பிறகு இது வெளியில் எடுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இதில் இல்லை. அப்புறம் பால் கவர் போட்டிருக்கிறேன். அந்த பாக்ஸில் கீழே உள்ள பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் ஃபுல்லாக வெஜிடபிள் போட்டு வச்சுருக்கிறேன். இது கூட நான் மீஷோலேருந்து வாங்கினது தான். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா உண்மைக்கு எனக்கு இந்த வீடியோலாம் போட முடியாது. டெய்லியும் வந்து சப்ஸ்கிரைபர் உண்மைக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறீங்க. டெய்லியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு, மாவு அதிகமாக வாங்கினா வெளியில் வச்சிட்றோம் பார்த்தீங்களா, அப்போ வண்டு வச்சிட்றதுனால இதில் நான் போட்டு வச்சா ரொம்ப நாள் இருக்குது. அது நான் வண்டு வைக்காமல் ரொம்ப நாள் உழைக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா பால் கவர் போட்டு சீஸ் அதில் இருக்குது, பட்டரு இது போட்டு வச்சுருக்கிறேன். இது யூஸ் பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி கவர் கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு எந்த வித ஃபால்ட்டும் கிடையாது. இப்போ நான் இது போட்டே வந்து சரி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டு பார்த்ததில் வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஐஸ் க்யூப் வந்து இந்த அளவுக்கு தான் வருது. ஃப்ரிட்ஜுக்கு எந்த வித ஃபால்ட்டும் இல்லை, நல்லா உழைக்குது, நல்லா யூஸ் ஆகுது. இது பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட்டு வச்சுருந்தோம், அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது இவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மைக்கு டெய்லியும் உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா உண்மைக்கு என்னால் வீடியோ போட முடியாது. டெய்லியும் உங்களோட அந்த சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும்போது சரி நமக்கும் இந்த டெய்லியும் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, வீடியோ போடலான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜு தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மாவு பருப்பு இதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கிறேன். பிறகு ஒரு ஜூஸ் பாட்டில் இருக்குது. ஜூஸ் பாட்டில் ரொம்ப பசங்கிட்ட காலியாகலை, ஏன்னா இது வந்து குளிர்காலனால. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.